Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. சூடிக் கொடுத்த நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய பாமாலை எம்பெருமானுக்கு இன்றளவும் அத்தனை திவ்ய தேசங்களிலும் திருப்பாவை சாற்று முறையோடு தான் ஒவ்வொரு உற்சவங்களும் அன்றாட நிகழ்வே நிறைவு பெறுகிறது என்று சொன்னால் அந்த பாமாலை உயர்ந்தது. அதாவது எம்பெருமான் நேரடியாக வடபத்திரி சாயியாய் இருந்து கொண்டு ஆண்டாள் உடுத்து களைந்த சூடி கலந்த மாலையை பற்றி சூடி கொடுத்த சுடற்கொடியினுடைய அன்பை பெற்றார். எனவே நாமும் சூடி கொடுத்த நாச்சியாருடைய அன்பை பெறுவோம் என்று சொன்னால் திருப்பாவை சங்க தமிழ் மாலை முப்பது அதை நாம் அவசியம் தெரிந்து தெளிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கோடு திருப்பாவை ஒரு நாளைக்கு ஒரு பாசுரமாக அனுபவித்து கொண்டு வருகிறோம். இன்றைய பாசுரம் ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடாத்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். முதல் பாசுரத்திலே நாராயணனே பறை என்று சொல்லி பரத்துவத்தையும், இரண்டாவது பாசுரத்திலே வையத்துயின்ற பரமன் என்று சொல்லி வியூகத்தையும், மூன்றாவது பாசுரத்திலே ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று சொல்லி விபவ அவதாரத்திலே மகாபலியிடத்திலே யாசகம் பெற்ற அந்த ஒரே அவதாரத்திலே இரண்டு, ஒன்று வாமன அவதாரம், அடுத்தது உலகளந்த திருவிக்கிரம அவதாரமாக செய்து கொடுத்தாரே. இந்த மூன்று நிலையிலும் மூன்று பாசுரத்திலே அனுபவித்தோம். அடுத்து இன்றைய பாசுரத்திலே ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல். இந்த மழைக்கு தேவதையாக இருக்கக்கூடிய வருஷண தேவதை, அந்த வருஷண தேவதைக்கு உள்ளே இருந்து அருள் செய்யக்கூடியவன் யார் என்று சொன்னால் எம்பெருமான் தான். அவனுடைய கிருபை இல்லை என்று சொன்னால் அவனுடைய தம்தம் விழாவும் என்னாகும் குருகூர் வந்த புண்ணியனை என்றபடி எம்பெருமானுடைய அந்த கருணை இல்லை என்று சொன்னால் இந்த நிலத்தேவர்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்கக்கூடியது திவ்ய பிரபந்தம். இந்த திவ்ய பிரபந்தத்தை கருணை கடலாய் இருக்கக்கூடிய எம்பெருமான் ஆழ்வார்கள் மூலம் கொடுத்தார்கள். அப்படி அந்த கருணை இல்லை என்று சொன்னால் நமக்கு இன்று பிரபந்தங்கள் கிடைத்திருக்காது. அதே மாதிரி கருணையாக இருக்கக்கூடிய மழையை பொழிது இந்த உலகில் உள்ள அத்தனை ஜீவன்களை உஜ்ஜீவிப்பை செய்வதற்காக அந்த வந்தவனாகினாலே அண்ணா என்று அழைக்கின்றார். ஒன்று நீ கைகரவேல், நீ ஒன்றும் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? எதையும் கரவேல் ஒழிக்காமல் செய்ய வேண்டும். ஆழி உள்புக்கு முகந்து குடி. மழை எப்படி பெய்ய வேண்டும் என்றால் கடலிலே சென்று முகந்து கூட ஆர்த்தேரி. அங்கு செல்லுகின்ற பொழுது மேகமானது வெண்மைத்தன்மையாக இருக்கும். அப்படி இல்லாமல் அந்த வெண்மைத்தன்மையோடு சென்ற மேகமானது கடல் நீரை அத்தனையும் மூண்டு கொண்டு மேலே வருகின்றது. எப்படி தான் கர்ப்பவதியாக இருக்கக்கூடிய பெண்ணானவள் முதலில் இருந்த தோற்றத்தை விட அந்த பிரசவிக்கிறதுக்கு முன்னாடி உள்ள தோற்றமானது மாறுபடும். அதே மாதிரி இந்த மேகமானது வெண்மை மேகமாக சென்று மீண்டும் வெளியே வருகின்ற பொழுது கருமேகமாக, எப்படி என்றால் ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து. அந்த ஊழி முதல்வனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் கண்ணன் இருக்கானே, அவன் பரம்பொருளாக இருக்கக்கூடிய நாராயணன் எப்படி இருந்தான் என்று வேதம் சொல்லுகிற பொழுது கருநீரமாக இருந்தாராம். ஏனென்றால் அத்தனை வஸ்துக்களையும் தனக்குள்ளே அடக்கி அத்தனையும் காப்பாற்றக்கூடிய பொறுப்பு உள்ளவனாக தான் அப்படியே தாங்கி கொண்டிருந்தானாம். ஆகையினாலே அதே நிலையிலே இந்த மேகமானது ஊழி முதல்வனுடைய உருவம் போல் மெய்கருத்து, அந்த எம்பெருமானுடைய உருவத்தைப் போலே மெய்கருத்து பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி. நீ எப்படி மழை பெய்ய வேண்டும் தெரியுமா? பாழியன் தோளுடை பத்மநாபன், நான்கு தோள்கள் மட்டுமல்ல எட்டு அஷ்டபுஜங்களோடும் கூடியிருக்கக்கூடியவன். தோள்களாயிரத்தாய் முடிகளாயிரத்தாய் துணைமலர் கண்களாயிரத்தாய் என்று இருக்கக்கூடியவனாகினாலே அந்த எம்பெருமானுடைய கையிலே இரண்டு தோள்களிலே இரண்டு ஆயுதங்களாக இரண்டு இருக்கு. ஒன்று ஆயுதம், இன்னொன்று வந்து பாஞ்சசன்யம். அதுவும் ஆயுதம்தான். யாருக்கு? எதிரிகளுக்கு. நம் போன்ற பாகவதர்களுக்கு அது என்ன என்று சொன்னால் அலங்காரமாக இருக்குது. அந்த மாதிரி பாழியந்தோளுடைய பத்மநாபன் கையில் அந்த ஆழியானது சக்கரமானது மின்னுகின்றதாம். வலம்புரி என்று சொல்லக்கூடிய சங்கானது அதிர்கிறது. இது மின்னுகிறது, அது அழிகின்றது. அப்படியே வலம்புரி அந்த ஓசையானது அதனுடைய பெருமையெல்லாம் காட்டக்கூடியது. எப்படி என்றால் பிரணவத்தை அந்த வம் என்ற ஒலியிலே காட்டக்கூடியது. அந்த வலம்புரி போல் நின்று அதிர்ந்து அப்படியே இருந்த இடத்துல இருந்து எம்பெருமான் கையில் வச்சு ஊதின பொழுது அந்த மகாபாரத யுத்தத்தில் பாதி பேர் அந்த ஒலியிலேயே மாண்டு விட்டார்களாகினாலே அந்த மாதிரி நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஆழி போல் மின்ன வேண்டும், வலம்புரி போல் நின்று அதிர வேண்டும். தாழாதே ராமாவதாரத்திலே தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் எம்பெருமான் வில் ஆண்டான் என்று சொன்னார்கள். என்ன செய்ய வேண்டும் என்றால் அந்த வில்லை தடுத்து ஆண்டு கொண்டிருப்பானாம். இல்லை என்று சொன்னால் அந்த சரங்களெல்லாம் எதிரிகளை தும்சம் செய்து விடுமா. சிலர் சொல்லுவார்கள், என்னுடைய படையை நான் அடக்கி வைத்துள்ளேன், இல்லை என்று சொன்னால் அழித்து விடுவார்கள் என்று மேடைகளிலே பேசுவதை பார்க்கின்றோம். இது எம்பெருமான் இந்த அம்பராத்துணியில் இருக்கக்கூடிய அத்தனை அம்புகளும் எதிரிகளை தும்சம் செய்வதற்கு துடித்து கொண்டிருக்க, அவர்கள் நம்மிடத்தில் சரணாகதி அடைந்து விட்டாலும் விடுவார்கள், அவர்களுக்காக நாம் காத்திருப்போம் என்று சொல்லி இன்று போய் நாளை வா, இன்று போ நாளை வா, இன்று சென்று நாளை வா என்று அந்த ராவணனை அனுப்பினார். அப்பொழுது இந்த அம்பானது அம்பராத்துரியிலே துடித்ததாம், அதை அடக்கி கொண்டிருந்தானாம். அப்படி செல்லுகிற பொழுது என்ன செய்தார் என்றால், இல்லை அவன் திருந்தவில்லை என்று சொன்ன உடனே சரமழை போல் அவருடைய சரம் எப்படி சென்றதென்றால் குறிக்கு தப்பாத ராமசரம். இதை தான் தவறாக சொல்லுவார்கள், குருவிக்கு தகுந்த ராமேஸ்வரம் என்று. ராமேஸ்வரமும் இல்லை, குருவியும் இல்லை, குறிக்கு தப்பாதது ராமசரம். அப்பேற்பட்ட அந்த ராமசரம் எப்படி வரும் என்றால் ஒன்றின் பின் ஒன்றாக தொடர்ந்து வருமா. அந்த இலக்கை முடிக்கின்ற அளவுக்கு ஒன்றின் பின் ஒன்றாக வரும். அது எப்படி அது வருகிறதோ அதே மாதிரி மழையானது விட்டு விட்டு தோறாமல் அப்படியே சரமழை போல் பெய்ய வேண்டும் என்று சொல்ல, ஐயோ அப்படி பெய்தால் என்ன ஆகும், இந்த உலகமானது நிர்பயம் அழிந்து விடும் ஆகையினாலே, நிர்மூலம் ஆகிவிடும் ஆகையினாலே உலகம் வாழ்வதற்காக பெய்ய வேண்டும். நீ நாங்கள் கேட்டோம் என்பதற்காக சரமழையாக கொட்டி விடாதே. நீ எப்படி செய்ய வேண்டும் தெரியுமா? உலகம் வாழ எப்படி இரண்டாவது பாசுரத்திலே சொல்லுகின்ற பொழுது தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்ய வேண்டும் என்றார். இங்கு என்ன சொல்லுகிறார் என்றால், நீங்கள் உலகிலே வாழ்வதற்காக எப்படி வாழ வேணும்? உலகினில் பெய்திடாய் தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய், நீ பெய்ய வேணும். எப்படி? நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்து, நாங்கள் மார்கழி நீராட்டத்துக்கு இந்த பெரியவர்கள் அனுமதி கொடுத்திருக்கின்றார்களே, அதை ஆடக்கூடிய அளவுக்கு சிறப்பாக அளவாக பெய்தால் போதும், தீங்கின்றி நாடெல்லாம் பெய்யச் சொன்னது போலே இங்கு மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று அருளி செய்தார்கள். இந்த பாசுரத்திலே நோன்பு நோற்பதற்காக என்ன நோக்கத்துக்காக சென்றார்களோ அந்த நோக்கத்தை மழை பெய்ய வேண்டும் என்று இவர்கள் கட்டளையிட்டார்கள். அந்த கட்டளைக்கு பர்ஜன்ய தேவதை எப்படி கட்டளை கே கேட்டு பெற்றது என்று சொன்னால், மழையானது இவர்கள் நோன்பு நோக்கார்கள் என்று சொன்ன உடனே தானாக வலிந்தமாக வந்து இந்த ம பர்ஜன்ய தேவதை என்று சொல்லக்கூடிய வருணதேவன் தான் வந்து இவர்களுக்கு உதவி செய்வதற்காக வந்தானாம். ஏனென்றால் மழை பெய்வது அது கடமை, அது பெய்ய தவறிய நேரத்திலே இவர்கள் பெரிய இடத்து சம்பந்தமாகினாலே நாம் அவர்களுக்கு துன்பம் தரக்கூடாது, மழை பெய்ய வேண்டும் என்று சொல்லி இவர்களிடத்திலே தேவதாந்திரங்களெல்லாம் ஒரு பாகவதனிடத்திலே வந்து மண்டியிட்டு கிடக்குமாம். ஏனென்று கேட்டால் இவர்கள் இது ராஜகுமாரர்கள், எம்பெருமானுடைய அடியார்கள் என்று சொல்லி ஒரு இடத்திலே கேட்டார் கூரத்தாழ்வானை, தெருவிலே நீங்கள் செல்லுகிற பொழுது தேவதாந்திரம் வந்தது என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்டாராம். தேவதாந்திரம் புறப்பாடு பண்ணி வந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் எதிரே சென்றீர்கள் என்றால் என்ன செய்வீர்கள் என்று கேட்க, அதற்கு சொன்னாராம் ஆழ்வான் கூரத்தாழ்வான், கேள்வியை மாற்றி கேளும். நாங்கள் ஒரு பாகவதன் தெருவிலே வருகிற பொழுது அந்த தேவதாந்திரம் என்ன செய்யும் என்று சொல்லி நீ யோசித்துப்பார் என்று சொல்லி என்ன செய்யும் என்று கேள்வியை கேள் என்று சொன்னார். எப்படி ஒரு மாவட்ட கலெக்டராக இருக்கக்கூடியவர் வாக்கிங் செல்கிற பொழுது அதே வழியிலே அவருடைய வாகன ஓட்டி டிரைவர் வந்தார் என்று சொன்னால் அவர் என்ன பாடுபடுவார், இவர் எப்படி செல்வார் என்பதை உணர்ந்து கொண்டால் போதும். அடியார்கள் எந்த காலத்திலும் யாரிடத்திலையும் யாசகம் கேட்காதவர்களாகினாலே அவர்களை கண்டு தேவதாந்தரங்கள் தான் அஞ்சுமாகினாலே அதை சொல்லுகிறார். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் என்று இவர்கள் உத்தரவிட்டார் உத்தரவிட்டார்கள் என்று சொன்னால் இவர்களுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியது மழை என்று சொல்லி அருளி செய்கின்றார்கள் இந்த பாசுரத்திலே. நாம் இதிலிருந்து என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நாம் அற்ப பலனுக்காக தேவதாந்திரங்களை நாம் சென்று அடைய வேண்டியதில்லை. அப்படி அடைந்தால் அவர்களும் கொடுக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அந்த சக்தி இல்லை. இது எங்கிருந்து மழை பெய்கிறது? கடலிலிருந்து நீரை எடுத்துட்டு வந்து பெய்கிறது. இது யாருடைய கருத்து? ஆழிமழை கண்ணா என்று சொல்லி அந்த மலை தேவதைக்கும் அந்தராத்மாவாய் இருக்கக்கூடிய அந்த எம்பெருமான் நாராயணனாய் இருக்கக்கூடியவனையே கண்ணா என்றும் அண்ணா என்றும் அழைக்கின்றார்கள். திருக்குளம் அந்த அண்ணன் கோவில் என்று சொல்லக்கூடிய திவ்ய தேசத்திலே பெருமாளுக்கு அண்ணன் என்றே பெயர். ஆழிமலைக்கு அண்ணா என்றால் அங்கே அண்ணன் கோயில்னே பேர். அப்பேற்பட்ட அந்த எம்பெருமானை நாம் அடைய வேண்டும். இந்த பாசுரமானது எப்படி மழையானது பெய்ய வேண்டும் பெய்கின்றதோ அதே மாதிரி நம்முடைய நம்மாழ்வாராகிய காளமேகம் சியப்பதி என்னும் கடலிலே புக்கு கருணையாகிய நீரை முகந்து கொண்டு ஸ்ரீமன் நாதமுனிகளாகிய மலை உச்சியிலே வர்ஷிக்கிறது. அப்படி மழை வர்ஷிக்கின்ற பொழுது அந்த மழையானது உய்யக்கொண்டார் மணக்கால் நம்பியாகிற இரண்டு அருவி வழியாக பெருகி வருகிறது. அங்கு எங்கே பெருகி எங்கே செல்கிறது என்று சொன்னால் யமுனை துறைவர் என்று சொல்லக்கூடிய ஆளவந்தார் என்னும் ஆற்றிலே தங்கி அங்கு நின்றும் பெருகியது. எங்கே? எம்பெருமானாராகிற ஏரியிலே நிறைந்து வீராணத்தேரியில் தீர்த்தம் எழுபத்தி நான்கு மதகு வழியாக பெருகி வருகிறது. அந்த அந்த வீராணம் ஏரி என்பது மிகப்பெரிய ஏரி. அது எப்படி என்றால் எம்பெருமானாருடைய திருவுள்ளம் போலே மிகப்பெரியது. அதை தேக்கி வைத்து பின்புள்ளார்கள்லாம் பின்னானார் வணங்கும்படியாக இருக்கக்கூடிய எம்பெருமானை வணங்குவதற்கு வழிகாட்டியாக அமைந்தது எழுபத்தி நாலு சிம்மாசனாதிபதிகள். அந்த வீராணத்து ஏரியை அப்படியே திறந்து விட்டால் வயல்வெளியில் ஒன்று கூட இருக்காது, அத்தனையும் அடிச்சுட்டு போயிடும். அப்படி இல்லாமல் தேக்கி அதை சிறு சிறிதே என்று சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக எழுபத்தி நாலு மதகு வழியாக இந்த பூலோகத்துக்கு நன்மை செய்யும் பொருட்டு ஆச்சாரியர்களை நியமித்தார்களாகினாலே அந்த ஆச்சாரியர்களாலே தான் நாம் உய்ய முடியும் என்பதனாலே அதை சொல்லுகின்றார்கள். அந்த வீராணத்தேரி தீர்த்தம் எழுபத்தி நாலு மதகு வழியாக பெருகி பல ஊர் வயல்களிலே பாயுமா போலே எழுபத்தி நாலு சிம்மாசனாதிபதிகள் வழியாக சம்சாரிகள் சேதனர்கள் பக்கலிலே இடையறாமல் பெருகி கொண்டிருக்கிறது. இன்றளவும் அந்த அந்த மழை நீராய் இருக்கக்கூடிய அவருடைய கிருபை. காரே கருணை ராமானுஜா இக்கடலிடத்தில் ஆரே அறிபவர் நின் அருளின் தன்மை. எப்பேற்பட்ட அருள் என்றால் பின்னா பிற்காலத்தில் இருக்கக்கூடியவர்களும் அந்த சம்பிரதாயத்தை விட்டு பிரியாமல் இருக்க வேண்டும் என்பதனாலே ஒரு அற்புதமான வழியை காட்டினார்கள். இது ஆழிமழை கண்ணா என்று அருளி செய்தார்கள். மேகம் என்பது எம்பெருமானுடைய குணத்தை ஒற்றது. மேகம் எப்பொழுது வெளுத்திருக்கும் என்றால் மெய் வெளுத்து நாக்கு வற்றி இருப்பன்கிறார். நல்ல அடியார்கள் வரவில்லை என்று சொன்னால் மெய் வெளுத்து நாக்கு வற்றி இருப்பனாம். அதே மாதிரி மேகமானது வெளுத்து இருக்கும். அந்த மேகமானது சில நேரங்களிலே பாற்கடலில் இருப்பது போலே, தான் எம்பெருமான் பள்ளி கொண்டிருப்பது போலே அமைதியாக அப்படியே வானத்தில் இருக்கும். ஆனால் குறிப்பிட்ட காலம் வருகின்ற பொழுது விபவ அவதாரங்கள் எடுப்பது போலே, எம்பெருமான் எடுப்பது போலே இந்த மேகமானது கடலிலே சென்று அப்படியே நீரை பொழிந்து கொண்டு வந்து பூமியிலே சொரிக்கும். எப்படி இந்த உலகத்திலே உள்ளது நீரின்றி அமையாது உலகு, அதே மாதிரி எம்பெருமான் நாராயணன் இல்லாமல் இந்த உலகிலே ஒன்றும் அவனின்றி ஒன்றும் அணிய அணுவும் அசையாது என்பார்கள். அப்படி இருக்கக்கூடியவன் எம்பெருமான் ஆகினாலே மேகம் போன்றே இருக்கக்கூடியவன். அது மட்டுமல்ல, மேகமானது மலை உச்சியிலே பொழியும், கடலிலேயும் பொழியும். அது மட்டுமல்ல, தாழ்ந்து இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் ஆறு, குளம், சாக்கடை எல்லா இடத்திலும் பெய்யும். எம்பெருமானும் உயர்ந்தவர்கள் என்று இருக்கக்கூடிய உயர்ந்தவர்களாக இருக்கக்கூடிய பீஷ்மர் போன்று இருக்கக்கூடியவர்களிடத்தில் மட்டும் செல்லாமல் தான அதாவது வரு பிறப்பினாலே தாழ்ந்தவர்கள் என்று கருதி இருக்கக்கூடிய அந்த விதுரருடைய திருமாளிகைக்கு இது என்னுடைய திருமாளிகை என்று சென்று உள்ளே சென்றார் என்று சொன்னார். அதே போன்று ம மேகம் தன்னுடைய உயர்வுக்கு தகுந்தபடி பொழியுமே தவிர இருக்கக்கூடிய இடத்தை பார்த்து விலகிச் செல்லாது. அது மட்டுமல்ல, மேகமானது சில நேரங்களிலே பொழிந்து தள்ளிவிடும். எப்படி பகவத்கீதை என்ற அந்த பதினெட்டு அத்தியாயங்களை அர்ஜுனன் ஒரு சொல் தான் கேட்டான், அப்படியே அத்தனையும் கொட்டி தீர்த்தார். சில நேரங்களிலே ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு சென்று விடும், ஒரே ஒரு தூறல் தான் தூறல். எப்படி என்றால் பதரியாசிரமத்திலே ஒரே வார்த்தை, ஒரே ஒரு சொல்லாக இருக்கக்கூடிய திருமந்திரம் எட்டெழுத்து மந்திரத்தை சொல்லிவிட்டு சென்றார். ஆகினாலே மேகமானது எல்லா நேரங்களிலும் மழை பொழியும், எல்லா நேரங்களையும் வற்றச் செய்துவிடும். எம்பெருமானும் இப்பொழுது பார்த்தீர்கள் என்று சொன்னால் எங்கு முழன் கண்ணன் என்ற மகனை காய்ந்து இங்கில்லையா என்று தூண்புடைத்தான். இப்பொழுது என்ன சொல்கிறார்கள் என்றால் எங்கும் இல்லை இங்கும் இல்லை என்று சொல்லி இல்லவே இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர்களுடைய உள்ளத்துக்குள்ளும் எம்பெருமான் உறைந்து கொண்டிருக்கின்றான். இந்த மேக நீரானது எப்படி அவர்களுக்கும் தாகம் தீர்ப்பது போலே எம்பெருமான் அந்த இல்லை என்று சொல்லக்கூடியவர்களுடைய உள்ளத்திலும் இருந்து அருள் செய்கின்றான். மேகமானது மேலான இடங்களிலே இருந்தாலும் பள்ளத்தை நோக்கியே அந்த நீரை பெருக்கிச் செல்லுமாகினாலே எம்பெருமானும் அடியார்களாக இருக்கக்கூடிய அந்த பள்ளமடையர்கள் அடியார்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால், எனக்கு பாலே எனக்கு தேனே பாலே கண்ணலே அமுதே என்று இருக்கக்கூடிய அடியார்கள் எங்கிருந்தாலும் அவர்களை தேடி ஓடி வரக்கூடியவனாகினாலே மேகமானது எல்லா நதிகளையும் கிணறுகளையும் சென்று தேங்கி மற்றவர்களுக்கெல்லாம் பிரயோஜனப்படுத்துவதற்காக இருக்கும். அதே மாதிரி எம்பெருமானும் ஆச்சாரிய சத்பாத்திரங்களிலே அர்த்த விசேஷங்களை எல்லாம் சொல்லி அவர்களை கொண்டு உஜ்ஜீவிப்பதற்காக எம்பெருமானார் போன்று இருக்கக்கூடியவர்களையெல்லாம் ஆள வந்தார், உய்யக்கொண்டார், மணக்கால் நம்பி இவர்களையெல்லாம் கொண்டு இந்த ஜீவாத்மாக்களை உஜ்ஜீவிப்பிக்க செய்தாராகினாலே மேகமானது பல வகையிலும் நமக்கு எம்பெருமானுக்கு ஒற்றுமையாக சொல்லக்கூடியது. மேகம் சில நேரங்களிலே அப்படியே அதிரும், அதனுடைய ஒலியை கேட்டால் அத்தனை பேரும் அரண்டு விடுவார்களாம். அதே மாதிரி எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனே ராமனாக வந்த பொழுது அந்த வில்லை எடுத்து அப்படி நாணை பூட்டுகிற பொழுது அப்படி ஒரு ஓசை விட்டாராம். அது எப்படி இருந்தது என்று சொன்னால் அத்தனை உலகங்களும் ஆடி போய்விட்டதாம் அந்த ஓசையை கேட்டு. அதே மாதிரி எம்ப இந்த மேகமும் கடாமுடா என்று உருளும். ஆனால் அது என்ன செய்யும் என்று சொன்னால் பொழிகின்ற பொழுது அப்படியே நெருப்பாக பொழியாமல் குளிர்ந்த நீராக பொழியுமாகினாலே ராவணன் போன்றவர்களுக்கு தீவாய் வாழி முளை பொழிந்த சிலையா என்று அருளி செய்தார்கள். ஆனால் அதே நேரத்திலே அங்கேயே இருந்த விபீஷணனுக்கு அருள் செய்தாராகினாலே மேகம் சில நேரங்களிலே துன்பத்தை சிலருக்கு வருஷித்து மழையை கொடுத்தாலும் கூட அவனுடைய குணமானது எளிமையாக அனைவரும் பற்றக்கூடிய நீராக அமையக்கூடியதாகினாலே இந்த மேகம் போன்று இருக்கக்கூடிய எம்பெருமானை நாமும் சுலபமாக பற்றி சென்று சென்று செல்வம் என்று சொல்லக்கூடிய எல்லா இடங்களிலும் அவதாரங்கள் செய்து நமக்கு அருள் செய்திருக்கக்கூடிய எம்பெருமானை மேகத்தை பார்க்கின்ற பொழுதெல்லாம் நீலமேக சியாமள வண்ணன் என்று சொல்லி அவனுடைய நிறத்தை பார்க்கின்றது. அதை பார்க்கின்ற பொழுதெல்லாம் எம்பெருமான் கண்ணனாகவே அனுபவித்து அனுபவிக்க வேண்டும் என்பதனாலே ஆண்டாள் ஆழிமலைக்கு அண்ணா என்று அருளி செய்தார். நாமும் நிற்கின்றதெல்லாம் நெடுமால் என்று அறியாதார் கற்கின்றதெல்லாம் கடையாகினாலே பார்க்கின்றதெல்லாம், அதாவது காக்கை சிறகிலே நந்தலாலா நின்னை காணும் இருந்தோம் தோன்றுதடா நந்தலாலா என்றார். அந்த கருப்பை பார்த்த உடனே கண்ணனுடைய கருப்பு என்று சொல்லுவது போலே மேகத்தை அந்த கருமையை கண்டவுடனே நாம் பார்க்கின்ற பொழுதெல்லாம் இது கண்ணன் என்று சொல்லி நாம் ஆனந்தப்பட்டு கொள்ள வேண்டிய நிலையிலே நமக்கு வழிகாட்டியுள்ளார் ஆண்டாள். அந்த வழியிலே நாமும் எல்லா செல்வமும் பெற்று எம்பெருமான் எல்லா செல்வம் என்று சொன்னால் அடியார்களுக்கு தொண்டு செய்வது, எம்பெருமானுக்கு தொண்டு செய்வது முதல் படி. அடியார்களுக்கு தொண்டு செய்வதாக இருக்கக்கூடிய அந்த சரமபுர நிஷ்டையை நாம் கடைபிடித்தோம் என்று சொன்னால் எம்பெருமானுடைய திருவுள்ளம் உகக்கும். ஆழ்வார் எம்பெருமானார் திருவடிகளே சரணம். சூடி கொடுத்த நாச்சியார் திருவடிகளே சரணம்.